அதிகப்படியா நன்கொடை வழங்குறவர் முதல் இடத்துல இருக்காரு அவர் நாடாந்து போடாதனால அவர் எதுவும் அவர் ஜாதி இருவாரா ஆ சரி ஓகேண்ணா நீங்க இவ்வளவு சொல்லிட்டீங்க நான் ஒரு விஷயம் கேக்குறேன் சொல்லுங்க உங்க இன்ஸ்டா நான் பார்த்தேன் சரிங்களா அதுல வந்து உங்க இன்ஸ்டால வந்து நீங்க வந்து நாடக சந்தை பத்தி நல்லா போட்டுக்கிறீங்க உங்களை வச்சு நல்லா பண்றாங்க ஓகே சரிங்களா அதே வந்து உங்க வைஃபோட இன்ஸ்டாவும் நாங்க பார்த்தோம் சரிங்களா அது டோட்டலாவே வேற சரிங்களா இப்போ வந்து உங்க ஒய்பும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒரு ரீல்ஸ் பண்றீங்க முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே ஆனா வந்து ஒய்ஃப் வந்து முத்த காட்சிகள் போடுறாங்க வந்து போட மாட்டீங்க ஏன் இப்போ அதுல போட்ட ஜார்ஜியில இருக்கவங்க வந்து உங்க சமுதாயத்துல இருக்க சொல்லுவாங்க கிடையாது ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன் அதனால வந்து நாங்க அதுல வந்து சாதி ரீதியான ஒரு ஒரு கட்சி சங்க நாள சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறைகளை சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்க ஒரு இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கோம்

எனது இது என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து மற்ற சாதிக்காரங்களை பத்தியோ மற்ற சாதியினரை பத்தியோ தவறா பேசல என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டு இருக்குங்கிறது இங்க இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தான் நான் வந்து இந்த பேர் அடையாளம் காமராஜர் உங்க சாதியை சேர்ந்தவருக்காக தான் வந்து நீங்க இன்னைக்கு நாள்ல வந்து படத்தை மாதிரி போடுறீங்களா என்ன புரியல காமராஜர் உங்க சாதி சம்பந்தப்பட்ட ஒரு

தேங்க <laughs> <laughs>